உலக மக்கள் அனைவருக்கும் பாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடம் தினம் தினம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். தொழுகையில் துவாவோடு நாம் முடித்திருந்தோம் போன வாரம். அடுத்தது நாம் ஐந்து கலிமாவை ஓதுகிறோம். துவாவை ஓதிவிட்டு 5 கலிமாவை ஓதுகிறோம். 5 கலிமாவை முடித்ததோடு செய்யதில் இஸ்திக்பாரை ஓதுகிறோம். மக்களே, என் தாய் தகப்பன் வந்து எங்களை வந்து தகுந்த வயதில் எங்களை ஓத வைத்து நல்ல அமல்களை கற்றுத்தந்தவர்கள். என் தாயார் எனக்கு வந்து 8 வயதில் ஆரம்பித்து 9.5 வயதுக்குள் என் அனைத்து Quran ஐ முடித்து சுந்து சிபியானையும் முடித்து விட்டேன். என் தாயார் ஒவ்வொரு Quran ஐயும் தொடங்குவதற்கு முன்பு எனக்கு எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, பள்ளிக்கு வந்து நாங்கள் ஒரு Quran அலிபு Quran ஐ முடிச்சுட்டு அல்ஹம்து Quran உக்கு போகும்போது தேங்காய் சோறாக்கி பேரிச்சம்பழத்தை வச்சு முட்டாயெல்லாம் தந்து சந்தோஷமாக நிறைய சோறாக்கி தந்து பள்ளி பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. மகிழ்ச்சியாக போய் போய் ஒவ்வொரு இதுலேயும் நாங்கள் முடிப்போம். Quran தொடங்கும் போது அப்படி தான், சுந்து சிபியான் தொடங்கும் போது அப்படி தான். எங்கள் அம்மா அதை ஒரு மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக அந்த பிள்ளைங்களை வந்து மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி எங்கள் ஓத வச்ச தாய் எங்கள் தாய். என் தாய் மாதிரி தாய் கிடைக்கிறது பெரிய கஷ்டம். இழந்ததுக்கப்புறம் ரொம்ப மனவேதனையாக இருக்குது, தாயை சீக்கிரம் இழந்துட்டோமோங்கிற மன எண்ணம். ஆனால் அல்லாட்ட போய் சந்திக்குவேங்கிற நம்பிக்கை இருக்குது. அல்லாட்ட சொர்க்கத்தில் கண்டிப்பாக என் தாயை என்னை சந்திக்க வைப்பான் அல்லாங்கிற நம்பிக்கை இருக்குது. என் தாயும் தகப்பனும் எனக்கு தோழனும் தோழியாக உள்ளவர்கள். ஒரு கடிந்து பேசியிருக்க மாட்டார்கள். எங்களை அன்போடு வளர்த்த தாய் தகப்பன் எங்களுக்கு Allah தந்த அருட்கொடை அது. அனைவருக்கும் அதை போல் Allah அருட்கொடைகளை அள்ளி வழங்கி அனைத்து மக்களையும் பாதுகாப்பளிப்பானாக. செய்தில் இஸ்திக்பாரை ஓதிவிட்டு சுபஹானா கலிமா, அல்ஹம்துலில்லாஹி கலிமா, அல்லாஹு அக்பர், இதை 33 தவணை 33 தவணை ரசூலுல்லாஹ் ஓத சொல்லியிருக்காங்கல்ல, அது 3 தவணை 3 இதையும் கலிமாக்களை முடிச்சிட்டு நான் கேட்குற துவாவை நீங்களும் கேளுங்க மக்களே. 5 வகுத்தும் போதும் துவா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமானன் முஸ்தகீமன் வஃபலுலன் தாஇமன் வநல்தன் வரஹ்மத்தன் வ இல்மன் நாஃபிஅன் வக்லன் காமிலன் வ கல்பன் தௌஃபீகன் இஹ்சானன் வாசிஅன் வ சவியன் மஸ்கூரன் வ தன்பன் மஃபூலன் வ துஆ முஸ்தஜாபன் ஜன்னத்துல் பிர்தௌசி பிரஹ்மத்திக்க யா ரஹ்மர் ராஹிமீன். கல்பு நிறைஞ்ச கருணையாளனே, அல் அஜீஸ் அல் வக்கீல் அல் கவியு அல் மத்தீன் அல் வலியு அல் ஹமீத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அரசனே, உன் அடிமையின் தொழுகையில் என்ன குற்றம் குறை பிழை இருந்தாலும் மன்னிச்சு என் தொழுகையை ஏற்றுக்கொள்வாய் அரசனே. அல் ஜலீல் அல் ரசீத் அல் முஜீப் அல் மஜீத் அல் பசீர் அல் கரீம் அல் ஹக்கு அல் நூறு அல் அமீன் அல் பாசித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அரசனே, உன் அடிமையின் தொழுகையில் என்ன குற்றம் குறை பிழை இருந்தாலும் மன்னிச்சு என் தொழுகையை ஏற்றுக்கொள்வாய் அரசனே.
அல் வாஜித் அல் மாஜித் அல் வாஹித் அல் அஹத் அஸ் சமத் அல் காதிர் அல் முக்ததீர் அல் முகத்தீம் அல் முவஹீர் அல் அவ்வல் அல் ஆஹிர் அல் லாஹிர் அல் வாசித். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக்க சையதினா முஹம்மதின் நபியின் உம்மி வலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கல்பு நிறைஞ்ச கருணையாளனே, உன் அடிமையின் தொழுகையில் என்ன குற்றம் குறை பிழை இருந்தாலும் மன்னித்து என் தொழுகையினை ஏற்றுக்கொள்வாய் அரசனே. இவ்வாறு அல்லாவிடம் துவா கேளுங்கள் மக்களே. நம் தொழுகையில் பிழை ஏற்பட்டிருக்கலாம், ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், அது நமக்கே தெரியாது. அதை நாம் அல்லாவிடம் பயபக்தியோடு உள்ளச்சத்தோடு இந்த துவாவை கேட்டால் நம்ம தொழுகையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அவன் கருணை கடல் அல்லவா? நான் கேட்பதை பார்த்து அவன் கண்டிப்பாக நம் தொழுகையில் பிழை இருந்தாலும் அதை திருத்தி நம்மளுக்கு அதை கபலாக்கி தருவான், தொழுகையை நிறைவேற்றுவான். தொழுகையை பொடுபோக்காக தொழுதுவிட்டு இப்படி கேட்டால் அதற்கு அது தகுந்த கூலி நமக்கு கிடைக்காது. நாம் தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் நிதானத்தோடும் சாந்தமாக தொழுது அல்லாவே இந்த துவாவை கேட்டால் நம் தொழுகை கண்டிப்பாக அல்லாவிடம் ஏற்றுக்கொள்ளப்படும் மக்களே. அல்லாவின் பெயர்களும் அல்லாவின் திக்ருகளையும் நாம் அடிக்கடி பாவித்து கொண்டே இருக்கணும். அல்லாவை புகழ்றது அல்லாஹ் மிக விரும்புவான். அதனால் நமக்கு தேவையான இடங்கள் அனைத்திலையும் நாம் அல்லாவின் பெயர்களையும் அல்லாவின் திக்ருகளையும் ஓதி ஓதி நாம் அல்லாவிடம் துவா கேட்க வேண்டும் மக்களை. அல்லாவுக்கு மிகவும் பிடிக்கும். நாம் அதற்போல் நாம் தொழுது கொண்டிருக்கும் போது வரும் சிந்தனைகள் வரும் அல்லவா? அதற்கு நாம் அஸ்தோஃபிர்லா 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 என்று சொல்லிவிட்டு அல்லாவிடம், யா அல்லாஹ், இந்த சிந்தனைகளும் வராமல் இருக்க வேண்டும் என்று உன்னிடம் நான் முயற்சி செய்வேன், நீ எனக்கு உதவி செய்வாய் அரசனே, நீயே வராமல் பாதுகாப்பாய் அரசனே என்று அல்லாவிடம் மனதால் பேசுங்கள். அதற்போல் அல்லாவிடம், யா அல்லாஹ், நான் உனக்கு பிடித்த மாதிரி வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தா என்று அடிக்கடி கேளுங்கள். அல்லாஹ், நான் உனக்கு பிடித்த மாதிரி வாழ வேண்டும், என் வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி மாற்றி அமைத்து என்னை உனக்கு பிடித்த மாதிரி என்னை மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வைப்பாய் அரசனே என்று அல்லாவிடம் கேளுங்கள். அரசனிடம் நாம் இதை அடிக்கடி கேட்டால் நம்மளை நல்வழிப்படுத்துவான், அவனுக்கு பிடித்த மாதிரி நம்மளை வாழ வைப்பான், எந்த தவறுகளும் செய்யாமல் நம்மளை பாதுகாப்பான். அவனுடைய அருட்கொடைகள் அனைத்தையும் நமக்கு அள்ளி வழங்குவான். நம் வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம் வீட்டில் உணவுகளை பரக்கத்தாக்கி வைப்பான். சிறிதளவு கிடைத்தாலும் அது பெரும்பகுதியாக கிடைப்பது போல் நம்மளுடைய மனதை மகிழ வைப்பான். நீங்கள் செய்து பாருங்களேன், அல்லாவிடம் கேட்டு பாருங்களேன். நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் பாத்திமா, அதனால் உங்களுக்கும் சொல்லி தந்திருக்கிறேன் மக்களே. நீங்களும் அதை கேளுங்கள் அல்லாவிடம். அல்லாஹ் உனக்கு பிடித்த மாதிரி நான் வாழணும் அப்படின்னு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளை அவனை நெருங்க வைப்பான், அவனை வணங்க வைப்பான், அதில் ஒரு இன்பத்தை தருவான். அந்த தொழுகையில் நமக்கு பெரிய மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி வணங்குவான். அல்லாட்ட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக தருவான், அனைவருக்கும் தருவான்.
எனக்கு மட்டும் இல்லை மக்களை, எல்லாத்துக்கும் தருவான். அல்லாவை உள்ளச்சத்தோடையும் நேர்மையோடையும் அல்லாவை மனசால அல்லாட்ட அன்பை காட்டி நம்ம மனசில் உயிரோட்டத்தை கொண்டு வந்து அல்லாட்ட நீங்கள் பேசுங்க மக்களே, அல்லாட்ட பேசுங்க. அல்லாட்ட பேச பேச நம்ம கேட்குறத அழைத்தே அள்ளித்தரும் வல்ல ரஹ்மான் அவன். அதை உணர்ந்து உணர்ந்து வாழ்கிறேன். நான் எனக்கு பெற்றுக்கொண்டு வாழ்கிறேன், ஆனந்தமாக வாழ்கிறேன், இன்பத்தோடு வாழ்கிறேன். நான் நினைப்பதை அனைத்தையுமே உடனே எனக்கு நிறைவேற்றி தருவான். எனக்கு இறைவன் Allah என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். நான் அல்லாவுக்கு நேர இருந்து பேசுகிறேன். Allah நான் கேட்பதை அனைத்தையும் எனக்கு ஆனந்தத்தை தந்து மகிழ்ச்சியை தந்து ஒவ்வொரு நாளும் நான் என் பொழுதுகளை வந்து அல்லாவுக்காக செலவழிக்கிறேன். ஆனால் அதில் நான் பெரிய இன்பத்தை அடைகிறேன். அது ஒரு சங்கடமாக நான் ஏற்படவே இல்லை, மாச்சலாக நான் எடுத்ததே கிடையாது. எனக்கு தொழுகை அனைத்திலும் எனக்கு இன்பத்தை தந்து அதிலே அதுவே என் வாழ்க்கை என்று என்னை வாழ வைத்திருக்கிறான். அதில் இன்பத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நாம் கேட்கும் துவாக்களை நிறைவேற்றி தருவானா என்ற ஒரு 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 துளியளவு கூட நம்பிக்கை இழக்காமல் கேளுங்கள். Allah கண்டிப்பாக தருவான் என்று மனதில் உறுதி கொண்டு கேளுங்கள். நீங்கள் கேட்கும் அனைத்தையும் அவன் நிறைவேற்றி தருவான். ஒரு துளி கூட நீங்கள் இது நமக்கு கிடைக்குமா என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். நீங்கள் நினைக்க முடியாத விஷயத்தை கூட நீங்கள் கேட்க பாருங்கள். அல்லாவிடம் பெற்று கண்டிப்பாக பெற முடியும். நம்ம எதிர்பார்க்காத ஒன்று கூட நடக்கும். நாம் இது நடக்குமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு அதையும் Allah அள்ளி தருவான். ஆனால் அதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். Allah கண்டிப்பாக இதை நான் கேட்பேன், அதை தருவாங்கிற நம்பிக்கையை நம்ம மனதில் கொண்டு வந்து கேளுங்கள். ஒரு துளி கூட இது நமக்கு நடக்குமா தருவானா என்று இறைவனே மட்டும் சந்தேகித்து விடாதீர்கள். அவன் மிக பெரியவன். அவனை நீங்கள் மன உறுதியோடும் நீங்கள் நேசத்தோடும் நீங்கள் கேட்டு பாருங்களேன் மக்களே, அது Allah உங்களுக்கு கண்டிப்பாக தருவான். தொழுகையில் போய் நின்றவுடன் என்னையே அறியாமல் என் கண்கள் கண்ணீரை வடிக்கின்றது. ஏனென்றால் எனக்கு நான் கேட்பதை அனைத்தும் என் ரஹ்மான் அள்ளித் தருகிறான். நான் நினைப்பதை அனைத்தையும் எனக்கு நிறைவேற்றி தருகிறான். நான் நன்றியோடு வாழ்கிறேனா, உனக்கு நான் நன்றியோடு இருக்கிறானா என்று ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் என் கண்கள் கண்ணீரை வடிக்கிறது. நான் தொழுது கொண்டிருக்கும் போது என் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து ஓடுகிறது. எனக்கு அழுகை வராத நாட்களே இல்லை மக்களே. ஒரு நாள் கூட நான் இறைவனிடம் கண்ணீர் விடாத நாட்களே இல்லை. ஏனென்றால் எனக்கு Allah கேட்கிறது அனைத்தையுமே அள்ளித் தருகிறான். நான் நினைப்பதை அனைத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கிறான். நான் தேவையில்லாததை நினைக்கவும் மாட்டேன், பெரிய பெரிய விஷயங்களை நினைக்கவும் மாட்டேன். எனக்கு தகுந்த மாதிரி நான் என் வாழ்க்கைக்கு தகுந்ததை நான் அல்லாட்ட எளிமையாகவே நினைப்பேன். எளிமையானது அனைத்தையுமே எனக்கு அள்ளித் தருபவன் அவன். அதில் நான் இன்பம் அடைகிறேன் மக்களே. நீங்களும் உறுதியோடு அல்லாவிடம் இப்படி நெருங்கி பாருங்களேன். நம்மளையே அறியாமல் நம் கண்கள் கண்ணீரை வடிக்கும். ஏனென்றால் அவன் நம்மளுக்கு உதவி செய்வான். நாம் கேட்பதை அனைத்தையும் தரும் வல்ல நாயன் அவன். மக்களே, உறுதியோடு அனைவரும் இந்த தொழுகையை நிறைவேற்றி இதே போல் அனைவரும் தொழுகையை தொழுது வாருங்கள் மக்களே. அடுத்த வாரம் நான் திக்கரை பற்றி விளக்கம் அளிக்கிறேன். திக்கிரில் எப்படி திக்கிரின் அருமைகளை எவ்வளவு அருமையானது என்பதை, எவ்வளவு மகத்துவம் மிக்கது என்பதை சொல்வேன் மக்களே. அடுத்த வாரம் சந்திப்போம் மக்களே.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.